உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி salemonlineastrotv.
வணக்கம். இன்று சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய ஒன்பதாவது மாத கருத்தரங்க நிகழ்ச்சி. இதில் சங்கத்தினுடைய செயலாளர் பேராசிரியர் துரைசாமி ஐயா அவர்கள் கர்ம நட்சத்திர பதிவுகள் பற்றிய சொற்பொழிவாற்றுமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம். சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய ஒன்பதாவது மாத கருத்தரங்கம். இதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம கர்ம நட்சத்திரம், ஊழ்வினை கர்ம நட்சத்திரங்கள் பதினாலு கர்ம நட்சத்திரங்கள் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு ஒவ்வொரு ராசிக்கா நம்ம பார்த்துட்டு வந்தோம். மேச ராசியிலிருந்து இது வரைக்கும் நம்ம சிம்ம ராசி வரைக்கும் பார்த்துருக்கோம். இந்த வாரம் நம்ம கன்னி ராசிக்கு பார்க்க போறோம். கன்னி ராசியில உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம் இருந்தாலும் அஸ்த நட்சத்திரம் மட்டும்தான் ஊழ்வினை கர்ம நட்சத்திரம். அந்த அஸ்த நட்சத்திரம் நான்கு பாதத்தில் பிறந்திருந்தால் அது ஊழ்வி, அதனுடைய திசையோ புத்தியோ நடக்கிற காலத்தில் ஊழ்வினை கர்மாவை ஏற்படுத்தும். அந்த ஹஸ்த நட்சத்திர காலில் எந்த கோள் நிற்கிறதோ அந்த உறவின் மூலமாக, சூரியன் என்றால் தந்தை, சந்திரன் என்றால் தாய், சுக்கிரன் என்றால் மனைவி, இப்படி அதன் வழியாகத்தான் அந்த ஊழ்வினை கர்மா நமக்கு ஏற்படும். அதுல என்ன அப்படின்னு பார்த்தா அந்த அஸ்த நட்சத்திரம் அதனுடைய தன்மையை முதல்ல புரிஞ்சுக்குங்க. குரு சாபம் பெற்ற நட்சத்திரம். தகப்பன் வழி சம்பந்தப்பட்ட பெண்களால் உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தகப்பன் வழியில் இரண்டு தாரம் இருந்திருக்கலாம். ஒருத்தருக்கு இந்த ஹஸ்த நட்சத்திரத்துல கோள் நிக்குதுன்னா அவருடைய மூதாதையர்கள் மூணு நாலு தலைமுறை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல அப்பா வழியில யாரோ ஒருத்தருக்கு இரண்டாம் தார இரண்டு தாரங்கள் இருந்திருக்கலாம். அதுல ஒருத்தர் ஒரு பெண் அடைந்த துன்பத்தால் அந்த குடும்ப வாழ்க்கையை வீணா போயிருக்கலாம். அவ அவங்களுக்கு வந்து சந்ததிகள் விருத்தி செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். பெரும்பாலும் அமாவாசை பௌர்ணமி திதியில் பிறந்தவர்களுக்கு அவர்கள் குடும்பத்தில் ஒருவர் ஹஸ்த நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்கும். குழந்தை தாயோ தகப்பனோ அல்லது ரத்தம் சம்பந்தப்பட்டவர்களோ இது இந்த அம்சத்துல இருப்பாங்க. குரு சாபம் பெற்ற நட்சத்திரம் என்று சொன்னால் இதன் மூலமாக தனவிருத்தி அந்த குடும்பத்தில் இருக்காது, ஜனவிருத்தியையும் குறைச்சிரும். அப்ப அந்த குரு சாபம் பெற்ற நட்சத்திரம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு என்ன வழியில நம்ம இறை நிலையை நாடினால், இப்ப இந்த ஹஸ்த நட்சத்திரம் எதுக்குண்டான நட்சத்திரம்? சந்திரனுக்கு உண்டான நட்சத்திரம். அஸ்தம் ரோகிணி, அஸ்தம் திருவோணம். இந்த நட்சத்திரத்தின் மீது மனதை வைத்து தியானம் செய்ய வேண்டும். இந்த சந்திரனுடைய காஸ்மிக் ரேஸ், காந்த அலை கதிர்வீச்சு எந்த திருக்கோவிலில் குவிகிறது என்று தெரிந்து கொண்டு அந்த திருக்கோவிலில் சென்று ஒரு நாளிகை நேரம் மனதை இறைநிலையோடு இறக்கி வைத்து தியானம் செய்தால் நிச்சயமாக அந்த சந்திரனுக்கும் நமக்கும் அந்த நட்சத்திரத்திற்கும் நமக்கும் உயிர் கலப்பு பெறலாம். நிச்சயமாக இந்த ஊழ்வினை கர்மாவை புரிந்து கொண்டவர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல இன்னையிலிருந்து யாருக்கும் நான் எந்த தீங்கும் செய்ய மாட்டேன், துன்பப்படுபவர்களுக்கு என்னால முடிஞ்ச உதவியை செய்வேன் அப்படின்னு பிராயசித்தம் தேடினா இந்த ஊழ்வினை கர்மாவை குறைத்து கொள்ளலாம். முற்றிலுமாக தடுத்து கொள்ளலாம்னு நான் உறுதியா சொல்ல முடியாது, அது அவரவர்களுடைய கர்ம வினைப்படி நடக்கும். குறைத்து கொள்ளலாம். அதற்கு தான் ஜோதிடங்கள் நமக்கு வழிகாட்டுகிறது. அந்த வகையில ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க என்ன கோள் நிக்குதுன்னு பாருங்க. அந்த உறவு முறைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து முரண்படாம அன்போடு நடந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். வாய்ப்புக்கு நன்றி. சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய மனசு என்ன நினைக்குதோ, உங்களுடைய எண்ணம் எப்படி உயர்வாக இருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கை. ஒரு பழைய கதை ஒன்று இருக்கு. ஒருவர் வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்கார். அந்த கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்காக நாற்பது மைல் தூரம், இப்ப இல்லை, இதெல்லாம் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள விஷயம். நாற்பது மைல் தூரம் நடந்து போய் ஒரு ஜோதிடரை பார்க்க போறார். ஜோதிடர் பார்க்க போறதுக்குள்ளார பொழுது விழுந்துருச்சு, அதாவது மாலை நேரம் ஆயிடுச்சு. இவர் போய் அவருடைய ஜாதகத்தை எடுத்து அவர் ஐயாட்ட கொடுக்குறாரு. அவர் ஜாதகத்தை இப்படி பேசிக்கிட்டே இப்படி ராசி கட்டத்தை இப்படி புரட்டி பார்த்தோன்னே ஜாதகத்தை தூக்கி அப்படி கீழே போட்டுட்டாரு. பொழுது இறங்கி போச்சுங்க, நான் இதுக்கு மேல உங்களுக்கு ஜோசியம் சொல்ல முடியாது, நீங்க போயிட்டு நாளைக்கு வாங்குங்கிறார். அப்ப இவர் சொல்றாரு, ஐயா நான் நாற்பது மைல் தூரம் நடந்து வந்திருக்கேன், என்னால திரும்ப அவ்வளவு தூரம் போயிட்டு இங்க வர முடியாது, நீங்க எப்படியாச்சும் பார்த்து சொல்லுங்கன்னாரு. நான் பொழுது இறங்கி போயிட்டா ஜோசியம் பார்க்க மாட்டேன்ட்டாரு அவர். உடனே இவர் போறாரு. கொஞ்சம் தூரம் போனோடனே காட்டு பகுதி, அந்த வனப்பகுதியில போயிட்டு இருக்கும்போது மழை வந்துருச்சு. மழை வந்த உடனே எங்க ஒதுங்கிறதுன்னு தெரியல. அங்க ஒரு பாலடைந்து போன சிவன் கோயில், அந்த சிவன் கோயில்ல போய் ஒண்டிக்கிட்டு உட்காந்துருக்காரு. விடிய விடிய மழை தூறல் தூறிக்கிட்டே இருக்கு. விடியும் போது நினைக்கிறாரு, அட ஆண்டவா, உன்னுடைய ஆலயம் இவ்வளவு பெரிய இந்த மலையில இருக்க, எனக்கு மட்டும் என் ஆயுளை நீ காப்பாத்தி நல்லபடியா வச்சீங்கன்னா நான் இந்த ஆலயத்தை செப்பனிட்டு நான் மக்கள் எல்லோருக்கும் பயன்படும்படியா செய்வேன்னு அவர் மனசுக்குள் நினைச்சுக்கிட்டு அப்படியே மலத்தூர்லயே கூனி குறுகி படுத்துட்டார். காலையில விடிஞ்சது கூட தெரியல, திடீர்னு சூரிய வெளிச்சம் பட்டு தான் அவருக்கே தெரியுது. அடடா இவ்வளவு நேரம் ஆகி போச்சேன்னு ஏந்திரிச்சு திரும்ப போய் அந்த ஜோதிடர்கிட்ட போய் பார்த்தாரு. ஜோதிடரை போய் இவர் பார்த்தோன்னே ஜோதிடர் ஆச்சரியப்படுறாரு. ஜோதிடரை இவரை பார்த்தோன்னே ஆச்சரியப்படுறாரு. ஏப்பா நீ எங்கப்பா ஊருக்கு போனியா, எப்படி இப்ப அதுக்குள்ள வந்தனாரு? இல்ல சாமி நான் போகல, நான் இங்கேயே தான் ராத்திரி ஒழுங்குறதுக்கு வழி இல்லாம இங்கேயே ஒதுங்கி இருந்தேன் அப்படின்னாரு. சரி, நீ உன் வாழ்க்கையில ஏதாவது கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கியான்னு கேட்டார். இல்லைங்க சாமி, அப்படிலாம் ஒன்றும் பண்ணதில்லை அப்படின்னார். இல்ல, நீ பண்ணியிருந்தா மட்டும்தான் நீ இன்னைக்கு உயிரோடு இருக்க முடியும். உன்னுடைய ஆயுட்காலம் நேத்துக்கே முடிவடைஞ்சிருச்சு, நீ இன்னைக்கு உயிரோடு இருக்கிறது பார்க்கறதுக்கு எனக்கு அதிசயமா இருக்கு அப்படின்னு அந்த ஜோதிடர் சொன்னார். அப்பதான் சொன்னாரு, நேத்துக்கு இரவு நான் மலையில ஒதுங்கி நின்ன போது இங்க உள்ள சிவன் மலையில நனையிறத பார்த்தேன். ஐயோ சிவன் நனைஞ்சு போறாரே, எனக்கு ஆண்டவன் நல்ல ஆயுள கொடுத்து நல்லபடியா வச்சிருந்தா இந்த சிவாலயத்தை புதுப்பிக்கிறேன், கும்பாபிஷேகம் பண்றேன்னு மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டேனார். அப்போ இறைவனை மனமுருகி வேண்டி என் இறைவனோடு பேச தெரிந்து விட்டால் அவர்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதுக்குதான் நம்ம சொல்றது, உங்களுக்கான அதிதேவதைகள் உங்கள் நட்சத்திரத்திற்கு, உங்கள் ராசிக்கு, உங்கள் ராசிக்கு யார் யோகாதிபதி, யார் அவயோகி, யார் கர்ணநாதன், நம்பிக்கை வேணுங்க. உங்க ஆன்மா நம்பனா இது ஜீவாத்மா, அது பரமாத்மா. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒண்ணு சேரும். ஒரு டம்ளர் தண்ணியை கொண்டு போய் கங்கையில ஊத்திட்டு கங்கை தண்ணியை முன்ட்டு வந்தீங்கன்னா அந்த தண்ணி கங்கை தண்ணி தான். அது மாதிரி உங்க ஆத்மாவை இறைவனோடு கலக்க தெரியணும். அதற்கு வழிகாட்டுவதுதான் ஜோதிடம். அந்த ஜோதிட துறையில் நீங்கள் அனைவரும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை சரியான காலத்தில் பார்த்து தெரிந்து கொண்டு தெளிவோடு வெற்றிகரமாக மகிழ்ச்சியாக வாழ்வாங்கு வாழ்த்தி வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தின் ஒன்பதாவது மாத சிறப்பு கருத்தரங்க நிகழ்வாக அனைவரும் பூரண உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்களை மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி இன்றைய நிகழ்வுகளை இனிதே நிறைவு செய்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.